Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. குழந்தைகளே, தாய்மார்களே, சகோதரிகளே, மாதவிடாய் சமயத்தில் வயிறு வலிக்கிறது. இது இயற்கை உங்களுக்கு தந்த உபாதை, வலிக்கத்தான் செய்யும். அந்த அஞ்சு கிராம் வெந்தயத்தை போட்டு இஞ்சியும் அதையும் ஒன்றும் பாதியமாக அப்படியே அரைச்சிக்குங்க. ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு மாதவிடாய் வருது அப்படிங்கும்போது உங்களுக்கு தெரியும். அதுக்கு ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி அதை சாப்பிடுங்க. மாதவிடாய் வந்த அன்றைக்கி அதை சாப்பிடுங்க. அப்படி சாப்பிட்டீங்கன்னா அந்த வயிற்று வலி உங்களுக்கு வராது. வணக்கம். இன்றைக்கு பெரும்பாலான பெண்களுக்கு நிறைய பிள்ளைகள் கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, மாதவிடாய் சமயத்தில் வயிறு வலிக்கிறது. குழந்தைகளே, தாய்மார்களே, சகோதரிகளே, இது இயற்கை உங்களுக்கு தந்த உபாதை, வலிக்கத்தான் செய்யும். இதிலிருந்து இயற்கையாக மீண்டு வருவதற்கு நிறைய வழிகள் இருக்கிறது. நிறைய வழிகள் இருக்கிறது. இதில் வந்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், ஒரு பத்து கிராம் இஞ்சி, பத்து கிராம் இஞ்சி, இந்த பத்து கிராம் இஞ்சியை எடுத்துக்கொள்ளுங்கள். தோல் சீவி கொள்ளுங்கள். எடுத்துக்கொண்டு அதில் ஒரு ஐந்து கிராம் வெந்தயத்தை போடுங்கள். ஒரு ஐந்து கிராம் வெந்தயம் என்றால் ஒரு ரெண்டு தேக்கரண்டி இருக்கும். இப்படி எடுத்தீங்கன்னா அந்த அஞ்சு கிராம் வரும். ஏன்னா அந்த அஞ்சு கிராம் வெந்தயத்தை போட்டு இஞ்சியும் அதையும் அப்படியே ஒரு மிக்சியில் போட்டு ஒன்றும் பாதியமாக அப்படியே அரைச்சிக்குங்க. அரைச்சிக்கிட்டு அதை ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு மாதவிடாய் வருது அப்படிங்கும்போது உங்களுக்கு தெரியும், இந்த தேதியில் மாதவிடாய் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும் ஓரளவுக்கு. அதுக்கு ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி அதை சாப்பிடுங்க. மாதவிடாய் வந்த அன்றைக்கி அதை சாப்பிடுங்க. அப்படி சாப்பிட்டீங்கன்னா அந்த வயிற்று வலி உங்களுக்கு வராது. வயிற்று வலி உங்களுக்கு வராது. இது ஒரு எளிமையான முறை, பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி.